கடிகாரங்களின் கவர்ச்சிகரமான தோற்றம். சூரியக் கடிகாரங்களிலிருந்து டிக் டிக் கடிகாரங்களுக்கான வளர்ச்சியில் நேரத்தை பராமரிப்பது நீண்ட பாதையை கடந்து வந்துவிட்டது. இந்த பிரிவில் கடிகாரங்களின் கவர்ச்சிகரமான தோற்றத்தையும் அவை எவ்வாறு வரலாற்றை வடிவமைத்தது என்பதை ஆராயப் போகிறோம். காலத்தின் வழியாக பயணிப்போம். ஒன்று. முதல் இயந்திர கடிகாரத்திற்கு முகம் இல்லை. பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆரம்பகால இயந்திர கடிகாரங்களில் கடிகார முகங்கள் இல்லாதவை. அதற்கு பதிலாக அவர்கள் நேரத்தை அறிவிக்க மணிகளை பயன்படுத்தினர். இரண்டு. பத்து மணி நேர கடிகார பரிசோதனை. பிரெஞ்சு புரட்சியின் போது ஒரு தசம நேர அமைப்பை சுருக்கமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் ஒரு நாள் பத்து மணி நேரமாகவும் ஒவ்வொன்றும் நூறு நிமிடங்களாகவும் ஒவ்வொரு நிமிடமும் நூறு வினாடிகளாகவும் பிரிக்கப்பட்டது. ஆனால் இது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. மூன்று. காணாமல் போன மணி நேரத்தின் மர்மம். ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஜூலியன் நாட்காட்டியிருந்து கிரிகோரியன் நாட்காட்டிக்கு மாறியதால் சில நாடுகள் பத்து நாட்களை தவிர்த்தன. அதாவது எந்த கடிகாரங்களும் அந்த தேதிகளை காட்டவில்லை. பிரிட்டன் மற்றும் அதன் காலனிகள் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் பதினொரு நாட்களை இழந்து மாற்றத்தை ஏற்படுத்தின. நான்கு. உலகின் மிக மெதுவான கடிகாரம். டெக்சாஸில் கட்டப்பட்ட clock of the long now பத்தாயிரம் ஆண்டுகள் நீடிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் முட்கள் நூற்றாண்டுக்கு ஒரு முறை நகரும், மேலும் அது ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒலிக்கும். ஐந்து நேரம் உள்ளூர் மயமாக்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நிலையான நேர மண்டலங்கள் வருவதற்கு முன்பு ஒவ்வொரு நகரமும் சூரியனின் நிலையின் அடிப்படையில் அதன் சொந்த உள்ளூர் நேரத்தை கொண்டிருந்தது. அட்டவணைகளை சரியான பாதையில் வைத்திருப்பதற்காக தரப்படுத்தப்பட்ட நேரத்திற்கு இரயில் பாதைகள் இணைக்கப்பட்டன. ஆறு. பதினொன்று பதினொன்று மணி கட்டுக்கதை. ஒரு கடிகாரத்தில் பதினொன்று பதினொன்று ஐ பார்ப்பது நல்ல அதிர்ஷ்டம் என்று சிலர் நம்புகிறார்கள். இந்த மூடநம்பிக்கையின் தோற்றம் தெளிவாக இல்லை, ஆனால் பரவலாக பின்பற்றப்படுகிறது. ஏழு. டூம்ஸ்டே கடிகாரம் ஒரு உண்மையான கடிகாரம் அல்ல. அணு விஞ்ஞானிகளின் செய்திக்குறிப்பால் பராமரிக்கப்படும் டூம்ஸ்டே கடிகாரம் உலகளாவிய பேரழிவுக்கு மனிதகுலம் எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை குறிக்கிறது. இது ஒரு உருவகக் கடிகாரம், உண்மையான நேரக்காப்பு சாதனம் அல்ல. எட்டு. Big Ben ஒரு கடிகாரம் அல்ல. மக்கள் பெரும்பாலும் லண்டனின் பிக் பெனை ஒரு கடிகாரம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் BigBen உண்மையில் எலிசபெத் கோபுரத்திற்குள் உள்ள கிரேட் பெல்லின் புனைப்பெயர்.
ஒன்பது. சூரியக் கடிகாரங்கள் நவீன கடிகாரங்களுடன் பொருந்தாது. ஒரு சூரியக் கடிகாரம் உண்மையான சூரிய நேரத்தை காட்டுகிறது. இது பூமியின் அச்சு சாய்வு மற்றும் சுற்றுப்பாதை காரணமாக வழக்கமான கடிகாரத்தின் நேரத்திலிருந்து வேறுபடலாம். அதனால் நிலையான நேரத்துடன் ஒப்பிடும்போது சூரியக் கடிகாரங்கள் எப்போதும் துல்லியமாக இருக்காது.
என்ன நண்பர்களே, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.